இன்னும் பல அவதூறு சொன்னவர்களுக்கு என்ன செஞ்சு ஊர்வா ஊரறிய உலகறி அத்தனை சகாபாக்களும் பார்த்து கொண்டிருக்கு எண்பது கசேரி கொடுத்தார்கள் இப்படி கொடுத்து பாரு சொல்லுவானா அந்த ஹசான் சாபித்து போன்ற கவிஞர் அவருக்கு அடி விழுந்தது மிஸ்தக என்பதற்கு அடி விழுந்தது இன்னும் பல அவதூறு சொன்னவர்களுக்கு என்ன செஞ்சு ஊர்வா ஊரறிய உலகறி அத்தனை சகாபாக்களும் பார்த்துக் கொண்டிருக்கு எண்பது கசேரி கொடுத்தார்கள் இப்படி கொடுத்து பாரு சொல்லுவானா அவதூறு பரப்புவானா பெண்களுடைய வாழ்க்கையோடு விளையாடுவானா அப்ப இவன் நாக்கு இருக்குங்கிற காவண்டி அடிக்கல உதைக்கலை இந்த ஒரு சொல் என்னத்தை ஏற்படுத்துகிறது அவங்க லைஃபை வீணாக்கிடுத அவங்க எதிர்காலத்தையே பாணாக்கிவிடுத அதோடு அந்த பெண்ணுடைய ஏதோ மொத்தமாக வீணாக போயிடும எதுக்குன்னு அந்த மாதிரிலாம் நாக்கு இருந்துங்கிற காவண்டியை பரப்புறீங்க என்று அல்லாஹ் யார் பக்கம் வர்றான் பாதிக்கப்பட்ட அவங்க நிலையில இருந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவாங்களோ அப்படி இருக்கா இல்லை அந்த சட்டம் இந்த ஒவ்வொரு சட்டத்தையும் பாருங்க கொலை செய்யப்பட்டவனுடைய சொந்தக்காரங்க எப்படியோ அது மாதிரி சட்டம் திருட்டு கொடுத்தவனுடைய திருட்டு கொடுத்தவன் இருப்பான அவன் உணர்வுல இருந்து சட்டம் கண்ணை நோண்டப்பட்டிருப்பான அவன் உணர்வுக்கு ஏற்றவாறு சட்டம் அப்ப சட்டங்கள் என்பது பாதிக்கப்பட்டவனுடைய உணர்வுக்கு ஏற்றவாறு இருக்கணும் என்று சொல்ற காரணத்தினாலதான் இஸ்லாம் வந்து கடும் சட்டத்தை கொடுத்திருக்கிறது ஏசியில உட்கார்ந்து இவங்களும் ஏசியில உட்கார்ந்து சட்டம் எழுதுனா படைச்சு அதுக்கு மேல பெரிய இடத்துல உட்கார்ந்து சட்டம் போட்டுக்கலாமே

பாதிக்கப்பட்ட உணர்வு அதனால தான் இந்த மன்னிக்கிற அதிகாரத்தை கூட எங்க கொடுக்கறான் அவன் கிட்ட கொடுக்குறான் தண்டனை வந்து அவனுக்காக தான் தன்னை நல்லா வளைக்கணும் இஸ்லாமிய சட்ட பிரகாரம் தண்டனை யாருக்காக தான் அவன் தான் அவளுக்கு தீர்மானம் அவன் தான் எஜமானம் இப்போ என்னுடைய கண்ணை நோண்டி தான் அவன் கண்ணை நோண்ட நோண்டு தீர்ப்பாயிடுச்சு நான் என்ன செய்கிற கோர்ட்டில் வந்து நான் அவனை மன்னிச்சுட்டேன் விட்டுருங்கடா விட்டுருவாங்க எப்படி சட்டம்னு பாருங்க சட்டம் வந்து யாருக்குன்னு வழங்குதா சட்டம் வந்து என்னுடைய கண்ணை நோண்டியிருக்குறாங்க என் கண்ணை நோண்டினதுக்காக அவனை பிடிச்சி அவனுக்கு கண்ணை நோண்டனும் தீர்ப்பாகவு நான் பாதிக்கப்பட்ட நான் வந்து எந்திரிச்சி அதை சொல்லித்தேன்னு சொன்னா நான் மன்னித்து விட்டேன் உடனே விட்டுருவாங்க என் பல்லை உடைச்சிப்புட்டான் அதே பள்ளை உடைக்கணும் எந்த பள்ளை உடைச்சான் எந்த பள்ளை கன்ஃபார்ம் தானே இருந்தாலும் அதை நிரூபிக்கணும் சும்மா சொன்னோன்னே செஞ்சிட மாட்டாங்க அது விசாரித்து வேண்டும் விசாரித்து தக்க முறை நிரூபிக்கப்பட்ட பிறகு அவனை எடுத்துட்டு வா இந்த பள்ளை எடு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்ப்பனே சட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் என்ன பாதிக்கப்பட்டவர்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு சட்டம் தொடர்ற காரணத்தினால அவங்க வந்து வன்முறைகள் இறங்க மாட்டாங்க இது இறைவன் மார்க்கம் என்பது குறுப்பாவது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லமுடிய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க அதாவது என்று சொல்லி ஒரு அம்மா ஒரு பெண்மணி நல்ல சஹாதி பெண்மணி இவங்க வந்து

அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து கேக்குறாங்க இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த ரூபாய் அந்த பாதிச்சு அம்மா இருக்காங்கல்ல அவங்க தரப்புல இருந்து கேக்குறாங்க தெரியாம நடந்துச்சு மன்னிச்சுக்க இப்படி நடந்துகிட்டு இருக்கு அதெல்லாம் முடியாதுன்னு எங்களுக்கு நியாயம் வேணுங்கிறாங்க இவங்க அவங்க என்ன சொல்றாங்க மன்னிச்சுக்கிறீங்க தெரியாம நினைச்சு மன்னிப்பு எல்லாம் கேக்குறாங்க அவங்க மன்னிக்க மறுத்துடுறாங்க உடனே ரசூர் செல்ல அவங்கள்ட்ட வழக்கு மன்னி கேட்ட கேஸ் வந்துடும் ரசூல் சல்லாசனம் உங்கள்கிட்ட வந்து வழக்கு வந்துருச்சு உடனே ரசூல் சல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பல்ல உடைச்சிருந்த பொம்பளைக்கு விட இந்த பொம்பளை பல்ல உடைச்சிச்சுல அதே பல்ல உடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அதை பொருள் பண்ணி தீர்ப்பு உடனே அவர் அனசு இருக்கார் அனசு பண்ண நல்லூர் இருக்கார்ல அவர் இருக்கிறார் அல்லாவுடைய தூதரை நீங்க வந்து என்ன தங்கச்சி பல்லையா உடைக்க போறீங்க அவர் இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப தொண்டாற்றியவர் இந்த பல போர்க்கல்லங்களை பங்கெடுத்தவர் மாவீரர் அவர் என்ன கேட்கிறாரு அல்லாவுடைய தூதரே உங்களை எந்த இறைவன் அனுப்பினானோ அந்த இறைவன் மீது ஆணையிட்டு உங்கள்ட்ட கேட்கிறேன் நீங்க உடைக்க வேணாம் என் தங்கச்சி பள்ள என்ன தங்கச்சி அக்கா ஒரு வருது என்னுடைய தங்கச்சி அக்கா பள்ள என்ன செஞ்சிருவானா நீங்க உடைச்சிரு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க அப்ப ரசூசல்லா என்ன செய்யறாங்கன்னா அனசே இது அல்லாவுடைய வேதத்தில் உள்ளதுப்பா நானா தீர்ப்பளிக்கிறேன் கிதாபு வாஹியல் கிசாஸ் இது அல்லாஹ் வேதத்தில் சொல்றான் நீ என்ன சொல்ற ஒன்னும் பேச இல்லை அல்ல சொல்றான்னு என்ன செய்ய முடியல பேச இல்லை உடனே என்ன அந்த தீர்ப்பளிக்கும் பொழுது அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார எந்திரிச்சு இல்ல அல்லாவுடைய நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அந்த நேரத்தில் ரசூலாட்டெல்லாம் கேட்டு வந்த உடனே மன்னிச்சு விட்டுருங்க பல்லு உடைக்கல ஆனால் எதுனால பல்லு உடைக்காம போனிச்சு ரசூல் செல்லாச்சலம் வளையல இவர் எப்படிப்பட்ட சகாபி நமக்கு பாடுபட்டவராச்சு பல பொற்களங்களில் பங்கெடுத்தவராயிற்று நமக்காக ரொம்ப முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு அதெல்லாம் கிடையாது பல்லு உடைச்சது மட்டும்தான் நான் பார்ப்பேன் நீ யாருங்கிறதும் எனக்கு தேவையே கிடையாது நீ யாரா இருந்தா எனக்கு என்ன இப்ப மேட்ரு பண்டு யார் உடைச்சு ஒரு ஆள் உடைச்சிருக்காரு ஒரு ஆள் உடைக்கப்பட்டிருக்காரு அது மட்டும்தான் பஞ்சாயத்து மத்த எதையும் நான் பார்க்க மாட்டேன் சம்பந்தப்பட்டவங்களை மன்னிச்சிருந்தவனாங்க இது புகாரியில நாலாயிரத்தி ஐநூறாவது ஹதீஸ்ல இரண்டாயிரத்தி எழுநூத்தி மூணாவது ஹதீசு நாலாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னாவது ஹதீசு இதுல எல்லாம் இந்த சட்டம் இந்த ஹதீஸ் வந்து இடம் பெற்று அப்ப இதுல என்ன நம்ம பாக்குறோம் பாதிக்கப்பட்டவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு இந்த மார்க்கம் சட்டம் வகிக்குது அவங்க மன்னிச்சு விட்டார்களே மன்னிச்சிடலாம் அதே மாதிரி இந்த உறுப்புகளை சேதப்படுத்துறாங்க இல்லையா அதுக்கு கூட மன்னிப்பு உண்டு ஆனால் நஷ்டம் வேணும்னு வாங்கிக்கலாம் சும்மா மன்னிச்சு கூட தேவையில்லை அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கலாம் பல்ல உடைச்சிட்டாங்களா அல்ல அவருடைய பல்லுக்கு பல்லாம் உடைக்க வேணாம் அவன் உடைச்ச எனக்கு என்ன பல்ல போனது போச்சு அவன் பல்ல உடைச்ச எனக்கு வேண்டிய என்ன அதுக்கு என்ன நஷ்டஈடு அதை தந்துருங்க அது தர சொல்லுங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்வார்களே ஆனால் நஷ்டஈடு கொடுத்துருங்க நஷ்டஈடு என்ன உணர்வாயா

இஸ்லாம் எப்படி பாருதுன்னா அவன் ரேட்டு போட வைக்கிறது அவன் நிலையிலிருந்து ரேட்டு போடுது அதாவது பாதிக்க அந்த விரலுடைய ரேட்டு போடாம பல்லுடைய ரேட்டு போடாம அந்த காயத்துல ரேட்டு போடாம அவன் நிலையில உட்கார்ந்து கொண்டு இஸ்லாம் என்ன செய்யுது ரேட்டு சொல்லுகிறது எப்படி சொல்றாங்கன்னா சொல்றாங்க ஒரு கையோ காலம் அதுல உள்ள ஒரே ஒரு விரல் ஒரே ஒரு விரலை நீ வெட்டி விட்டாயானால் விரலுக்கு விரல் தான் சம்பந்தப்பட்டவர் மன்னித்து விடுவாரையானால் ஒரு விரலுக்கு வந்து பத்து ஒட்டகம் கொடுக்கணும் ஒரு வேற மன்னிச்சிடுறேன் எல்லா உடைய தூதர் அதுக்குரிய காசை வாங்கி தந்துருங்க மூணு லட்ச ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒட்டகம் வாங்கினீங்களா இருக்கா குர்பானிக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒட்டகம் வாங்கினீங்கன்னா பத்து ஒட்டகம் என்னாச்சு மூணு லட்ச ரூபாய் ஆயிடுச்சா அப்ப மூணு லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்யணும் அவ வந்து ஒரு விரலுக்கு ரூபா விரலுக்கு நம்ம வந்து இப்ப ரூபாய் மதிப்பில் நினைக்கணும் விரல வெட்டிட்டாங்க சொன்னா விரலுக்கு என்ன செய்யணும் பத்து ஒட்டகம் கூடு என்று ரசூல் சொல்லா சில தீர்ப்பளிக்க மன்னிச்சுட்டு நஷ்டஈடு வாங்கி கேட்டால் எவ்வளவு கிடைக்குது பெரிய தொகையை கொடுக்க சொல்லுது இஸ்லாம் அவனுக்கு முடியலன்னா சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் பிடிச்சி வசூல் பண்ணி வாங்கும் இஸ்லாம் இது திருமதியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னாவது ஹரிசில் இதை பார்க்கிறோம் அதே மாதிரி உயிருக்கு உயிர் இருக்குன்னு வைங்களேன் ஒரு ஆள் கொண்டு விட்டான் போய் சேர்ந்து விட்டான் இவங்களாம் என்ன பண்றாங்க இந்த சம்மந்தப்பட்டவங்க போய் செஞ்சுறாங்க தெரியாதனமா பண்ணிட்டோமா ஏதோ கோபத்தில் செஞ்சுட்டேன் வேணும்னா நான் செய்யல அவங்களும் அதை திருப்தி அடைகிறாங்க ஏதோ கோபத்துல எப்படி செஞ்சிருவாங்க ஒரு மனுஷன் திருப்தி அடைகிறாங்க மன்னிச்சு விட்டுருங்க மன்னிச்சுட்டு அதுக்கு நஷ்டம் கொடுக்கணும்ல அதுக்கு மன்னித்து பிறகு மன்னித்து விட்டார்களே ஆனால் அதுக்கு என்ன நஷ்டம் இடம் என்று சொன்னால் நூறு ஒட்டகம் கொடுக்கணும் ஒரு மனுஷனை கொலை செஞ்சதுக்காக மன்னித்து விட்டுட்டோன்னு சொன்னா இவன் என்ன கொடுக்கணும் நூறு ஒட்டகம் வந்து முப்பது லட்சம் ரூபாய் ஆச்சுன்னு வைங்களேன் நம்ம இந்த கணக்குப்படி வேற குறைய கால் கோடி ரூபாய் கொடுக்கணும் ஒரு மனுஷனை கொலை பண்ணுன்னா நம்ம இன்சூரன்ஸ்ல கொடுப்பானேன் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாண்டு அதெல்லாம் இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமிய ஆட்சியில பாருங்க மனிதனுடைய உயிரை கொலை செஞ்சவன்ட்டு நஷ்டம் எவ்வளவு வாங்கி கொடுக்குது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வரும் அந்த மாதிரி இருக்குது அதே மாதிரி வந்து மூக்கு மூக்கு இருக்குன்னு வைங்கள மூக்குல மூக்க வச்சுட்டான சொன்னா பாருங்க உயிரையும் மூக்கையும் ஒரே மாதிரி பாருங்க நான் அன்னைக்கே சொன்னேன் மூக்கலாச்சும் மனித திருவு நடமாட முடியாது கைக்கு கூட விரலுக்கு கூட என்ன செஞ்சிருக்கு அது பத்து வட்டம்னு சொல்லிட்டு மூக்கை மொத்தமா அடுத்து விட்டான் அதுக்கு ஏழு நூறு வட்டரும் அதாவது உசுரை குலை செஞ்சாலும் நூறு வட்டரும் இந்த மூக்கு இல்லைன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க எது இல்லாம நீ நடமாடிட முடியும்